பாத்ரூம் போகலாமா?
ம் தள்ளுடி. போய் போய் சாப்பிடுங்க போய்த்துறேன்.
நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவேன். மா
டைம் விட்டுட்டு
சொல்ல வா, கீழே போலாம். ஏய் கொஞ்சம் கீழே வா.
நீ இந்த இதுல தான் படிக்கணும். அப்புறம் ஏன் இந்த இதுல படிக்கிற?
காட்டு. நான் எதுக்கு இதுல படிக்கிறேன்? எனக்கு புது நான் பிடிக்கிறதுக்கு
தக்க தின்னா தக்க தின்னா தக்க தின்னா.
இதே தான் படிப்ப, அதெல்லாம் பிடிக்காத.
நான் போய் தேன்ட்ட கொடுத்து குடிக்கிறேன்.
டேய், ஆல்ரெடி.
ம் அசோக் குமார் என்ன ஃபர்ஸ்ட் லைக்கு ஃபஸ்ட்டே வந்துட்டீங்க, thank you. வாங்கம்மா, சாப்பிட்டாச்சா? நைட்டு என்ன சமையல் வீட்டில் இன்னைக்கு? First like, thank you. அக்கோய் வாங்க வாங்க வாங்கோ. தக்க தின்னா தக்க தின்னா தக்க தின்னா தக்க தின்னா. நலமா? நல்லா இருக்கேன் கார்த்தி, நீ எப்படி இருக்க? நான் சும்மா அந்த டைம் போட்டு பார்த்தேன். நைட் டைம்ல போடலான்னா தூக்கம் வந்துடுது. ஹாய் வணக்கம். மயிலாடுதுறை நாலாவது லைக்கு வாங்க அண்ணா. வணக்கம் ஜெகநாத் அண்ணா. இன்னைக்கு தான் உங்கள் ஃபேஸ் நல்லா தெரியுது. அப்படியா? நாங்கள் மேலே மாடியில் உட்காந்துருக்கேன். பல நான் பல நாள் இருந்தேன் சிறையில், இப்போ வந்தேன் உங்கள் லைவில். சிறையிலே வச்சிட்டாங்களா உன்னைய? தங்கச்சிம்மா கூலிங் கிளாஸ் சூப்பர் ஷார்ட்ஸ் நல்லா இருக்கா அண்ணா? Thank you அண்ணா. சாப்பிட்டீங்களா? டியூட்டி முடிஞ்சா? ஒர்க்கில் இருக்கீங்களா? வீட்டுக்கு வந்துட்டீங்களா? தக்க தின்னா தக்க தின்னா தக்க தின்னா தக்க தின்னா தக்க தின்னா தக்க தின்னா தக்க தின்னா. Hi. Just now entering my house. அப்படியா? அப்போதான் வீட்டுக்கு வந்தீங்களா? ஓகே அண்ணா, ஓகே. போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க.
கவி ரசு கவி ஹாய். என்ன சமையல்? ம் அன்னைக்கு கருவாட்டு குழம்பு. அன்னைக்கு வந்து கருவாட்டு குழம்பு. பட் நான் சாப்பிட மாட்டேன். வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால வச்சு கொடுத்தேன். நான் தயிர் ஊற்றி சாப்பிடுவேன். நான் அன்னைக்கு சாப்பிட்றதா இல்லை. உடம்ப குறைக்கிற வரைக்கும் உண்ணாவிரதம். சூப்பர் சாப்பாடு. செருப்பு பிஞ்சிரும் நாயே, செருப்பு பிஞ்சிரும். விநாயகமூர்த்தி ஹாய். வாங்க அனைத்து நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இரவு வணக்கம். வாருங்கள், லைவுக்கு வாருங்கள். லைக் போடுங்க. லைவுக்கு வந்தவங்க எல்லாரும் லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம் வந்தனம். சதீஷ் சேகர் ஹாய். சாப்பிட்டீங்களா? சாப்பிடலாம் வாங்க. தினேஷ்குமார் சாப்பிடுப்பா, நான் சாப்பிட்டாச்சு. யாரை திட்டினீங்க? இந்த ஒரு பேட் கமெண்ட் போட்டான்ல அவனுக்கு, அவன் பேர் என்ன? அவன் பேரை அழிச்சிட்டேன். இதோ கீழே இருக்கான் பாருங்க, முத்து காளியண்ணா. அவங்களுக்கு கீழே இருக்கான் பாருங்க. அவனை நேரில் இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். முத்தாரம்மன் கோவிலில முல்ல நாள் பார்க்கையில முந்தையில நான் முடிஞ்ச உன் நினப்பு ராசாவே. சின்ன சின்னமணி ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். லைக் போட்டு விட்டேன் அண்ணி. எப்பப்பா அப்பா பாடாதீங்க, நைட்டு பதினோரு மணிக்கு மேலேப்பா பாருங்க, அப்பதான் எனக்கு தூக்கம் வருது.
சாப்பிட்டீங்களாம்மா? நான் இன்னும் சாப்பிடல. சமைச்சிட்டேன். சமைச்சிட்டு வந்து சரி கொஞ்ச நேரம் இப்போவே லைவ் போட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும், கரெக்டாக அரை மணி நேரம் லைவ் போட்டு. ஹாய் ரேவதி, சாப்பிட்டீங்களா? எப் ஹாய் ரேவதி, எப்படி இருக்கீங்க? முருகன், நான் நல்லா இருக்கேன் முருகன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஹலோ, நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நான் வந்து இந்த நேரத்துக்கு லைவ் போட்டால் வியூஸ் வருதான்னு பார்க்கறக்காக தான் லைவ் போட்டேன். வாங்க, வணக்கம். இல்லைன்னா நைட்டு பத்தரைக்கு தான் போடுவேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் நேரத்துலேயே வந்துட்டேன். ஒரு டைம் வார்ன் பண்ணுவேன், அப்புறம் என் வாயில வர வார்த்தை அளவில்லாத வார்த்தையே வந்துடும். நடராஜன் வாங்க. நடராஜன் வணக்கம். Crime police and other day that time to. Sivaganga அண்ணா லைவ்ல இருப்பீங்களா? நான் வந்து இந்த இது தரவா? எதுக்கு இந்த லைவ்? ரேவதி ஹாய் ரேவதி வணக்கம். அண்ணா சிவகங்கை, நான் நான் வந்து ஸ்பேனர் தரேன். லைவ்ல இருப்பீங்களா போயிடுவீங்களா சொல்லுங்க. ரவிசங்கர் ஹாய் சிஸ்டர். தேவி ராஜா வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் அந்த கண்ணு வலியால தான் இன்னைக்கு ஃபுல்லாக தலையில எண்ணெய் வச்சுட்டேங்க பாருங்க. எண்ணெய் வச்சு ஃபுல்லாக நிறைய எண்ணெய் வச்சுருக்கேன். ரெண்டு நாள் விட்டு தான் தலை குளிக்கணும்னு சொல்லி எண்ணெய் வச்சுருக்கேன். கண்ணு இப்போவும் மிஸ் மிஸ். இனி இரவு வணக்கம். வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க? பேட் கமெண்ட் பண்றவனோட நான் புருஷன். ம் ம் பன்னெண்டாவது லைக் டன். சுடலை முத்து வாங்க. சுடலை முத்து எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. ஃபர்ஸ்டெல்லாம் நம்ம சேனலுக்கு டெய்லி வருவீங்க. இப்போல்லாம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் நம்ம சேனலுக்கு வரீங்க, அப்படிதானே? எனக்கு ஸ்பேனர் கொடுங்க தாங்க ரேவதி. நான் கொடுத்துட்டேன், இப்போதான் கொடுத்தேன். ஸ்பேனர் எதுக்கு? சின்ன குஷ்பு மேடம், நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்கள். இப்படிக்கு உங்கள் ஃப்ரெண்டு. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ நான் பண்ணுறேன். அழகான பெண்கள் யூடியூப் நடத்தினால் இது போல தான் அசிங்கமான முறையில் கமெண்ட் போடுகிறார்கள். அதற்கு காரணம் இதில் மோசமான நிலையில் பெண்கள் உள்ளார்கள். அவர்களுக்கு ஆசை உள்ளது, அதை ரசிப்பவர்கள் உள்ளார்கள். கண்ணுக்கு கண்ணாடி யூஸ் பண்ணி செல்போன் யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக அண்ணா, கண்டிப்பாக. கண்ணாடி வாங்கி வச்சுருந்தேன். தெரிஞ்ச பொண்ணு ஒன்று வீட்டுக்கு வந்துச்சு.
கண்ணாடி மேலே உக்காந்துருச்சு. நான் என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் கண்ணாடி வாங்க டைம் இல்லை, டைம் இல்லைல்ல, போனால் வாங்கிறதுக்கு மனசு இல்லை. ஸ்பேனர் எதுக்கு இல்லையா ரேவதி? ஸ்பேனரு நான் சிவகங்கை அண்ணாவுக்கு கொடுத்துட்டேன். சூப்பராக இருக்கு. தங்கச்சி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சுரேஷ் சாப்பிட்டாச்சு அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாகராஜன் ஹாய், வாங்க நாகராஜன், வணக்கம். Always come to live and like only silent வாட்சிங். அப்படியே சுடலை முத்து, ஏ என்னாச்சு? எதுக்காக சைலண்ட் வாட்சு? மேடம் நீங்கள் ரொம்ப குண்டா இருக்கீங்க, ஸ்லிம்மானா நல்லா இருப்பீங்க. தங்கச்சி காட் பிளஸ் யூடா. Thank you அண்ணா. சுரேஷ் அண்ணா. என்ன இன்னைக்கு சீக்கிரமா லைவ் வந்தாச்சு? இந்த அண்ணா நைட்டு நான் லைவே இப்போ வர்றதில்ல, எனக்கு உடம்புக்கே ஒன்றும் முடியலண்ணா. கீழே வேலை விழுந்துட்டேன்னா எனக்கு எனக்கு ஒன்று தாங்க. இது என்ன சாக்லேட் ஆளுக்கு ஒன்று கொடுக்கறதுக்கு. அதனால சரி இப்போ நான் சமைச்சிட்டேன் நேரத்துலையே, கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தேன். சரி அந்த டைமு தூங்க டைமுக்கு ஏன் லைவ் போடாட்டி இப்போ கொஞ்ச நேரம் போட்டு பார்க்கலாம். சரி வியூஸ் வந்தால் ஓகே, இல்லைன்னா நாளையிலேருந்து இந்த டைம் போட வேண்டாம் அப்படின்ட்டு போட்டு பார்த்தேன். ஹாய் பேபி, நல்லா இருக்கியா? ரொம்ப நல்லா இருக்கேன். பெண்கள் மோசமான முறையில் போடுகிறார்கள், எல்லோரும் ஒரே மாதிரியாக பார்க்க மாட்டார்கள். அதை காணா கண்ணால் பார்க்க ஆசை வருகிறது, அதுதான் காரணம். நர்சிங்கான் உன் போஸ் அழகா இருக்கு. நான் என்ன போஸ் கொடுத்துட்டு இருக்கேன்? பதினெட்டாவது லைக்டாம்மா ரேவதி தங்கம். வணக்கம் அப்பா, வாங்க பாண்டியப்பா, நல்லா இருக்கீங்களா? வணக்கம். Hi, good night. அச்சோ என்ன கீழே விழுந்துட்டியா? கொஞ்ச நாள் போகட்டுமா ரேவதி? சிவகங்கை அண்ணா பேட் கமெண்ட் அழிங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஸ்பேனர் கொடுத்தா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஸ்லிம்மானாவா? ட்ரை பண்ணிட்டு இருக்கேம்மா, உடம்பு குறைக்க தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். வாய்ஸ் கியூட்டா இருக்கு, நன்றி. பேட் கமெண்ட் டெலிட் பண்ணுங்க ஸ்பேனர் கொடுத்தா. அழகி ரவி ஹாய். என்ன ஊரு பேபின்னு? நான் திருப்பூருங்க, நான் திருப்பூர். ரேவதி நான் இன்னைக்கு தோசை சாப்பிட்டேன்டா. நீ என்னடா சாப்பிட்ட ரேவதி? நான் இன்னைக்கு கருவாட்டு குழம்பு, ஆனா இன்னும் சாப்பிடல.
நான் அழித்து விட்டேமா. நீங்க ஸ்லிம்மா தான் இருக்கீங்களா? நானா? சரிதான். சாரி ரேவதி. ம். ஹாய் ஹாய் ரேவதி, இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நானும் திருப்பூர் தான் ரேவதி. அப்படியா Murugan? Okay. Hi hi Revathi, இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நானும். செம்மையா பண்றீங்க வீடியோ, வேற லெவல் ரேவதி. கோபி வாங்க வாங்க கோபி. என்னாச்சு லைவுக்கு வர்றதுல உங்களோட கமெண்ட் எல்லாம் ஒண்ணு கூட வரவே மாட்டேங்குது, என்னாச்சு கோபி? நானும் திருப்பூர் தான். அப்படியா ஸ்ரீதர்? ஓகே. நீங்க டெய்லி இருபது நிமிஷம் வாக்கிங் போங்க. அப்படியா? எல்லாரும் அதான் சொல்றாங்க. பட்டு கறி சுத்தம் பண்ணது உங்க பொண்ணுங்களா ரேவதி? ஆமா, என்னோட பெரிய பொண்ணு. ஹாய் ரேவதி, சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு. என்னோட பொண்ணு என்னைய மாதிரியே இருப்பாள்ல அவ. ஹாய் ஹாய்மா, ஹாய் ஹாய் ஹாய். லைக் பண்ணுங்க. நான் தப்பான கமெண்ட்டுகளை அழித்து விட்டேன். தினேஷ் கிருஷ்ணன் வாங்க, வணக்கம். என்ன டிபி எல்லாம் மாத்திட்டு இருக்கீங்க? கேரளா தினேஷ் கிருஷ்ணன். இடுவாய் தான் ரேவதி என்னோட ஊர். அப்படியா? இடுவாய்னா இங்க தாராபுரம் போற ரோடா? கொடுவாய் கொடுவாய் வேற, இடுவாய் வேற. உடல் எடையை குறைக்க ஏதாவது இயற்கை மருத்துவம் பாருங்க. குறித்த நேரத்தில் சாப்பிட வேண்டும். அரிசி உணவை குறைக்க வேண்டும். கம்பு, கேழ்வரகு, சோளம் போன்றவை சாப்பிடலாம். Okay, thank you. கண்டிப்பா ட்ரை பண்றேன். கண்டிப்பா, நிஜமா. நீங்க பெங்களூர் தானே இருக்கீங்க? இல்ல, நான் திருப்பூர்ல இருக்கேன். நீங்க என்ன ஊர்னு கேட்டா நான் கரெக்டா சொல்லியிருப்பேன். நான் திருப்பூர்ல தான் இருக்கேன். உங்க வீடியோஸ் எல்லாம் நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கேன், லைக் பண்ணியிருக்கேன் ரேவதி. அப்படியா? உங்க நேம்ல ஒரு கமெண்ட் கூட எனக்கு வரவே மாட்டேங்குது. கோபி கோபி கிருஷ்ணான்னு தான் வருது. கோபின்னு உங்க பேர்ல வர்றது இல்லையே. அக்கா உங் எங்க அக்கா உங்க வீட்டுல திருப்பூர் இல்லையா? நான் லைவ் வராவிட்டாலும் நீங்க போட்ட லைவ் மறுபடியும் நான் பார்த்து கமெண்ட் பண்ணியிருக்கேன், லைக் பண்ணியிருக்கிறேன் ரேவதி. அப்படியா? ஓகே கோபி, நன்றி, thank you. நீங்க தருமபுரி தானே? கொடுவாய் எல்லாம் சொல்றீங்க. இனிய இரவு வணக்கம், வாழ்க வளமுடன். நான் தருமபுரியா இருந்தாலும் நான் இருக்கிறது திருப்பூர், சரிங்களா? நான் இப்ப இருக்கிறது திருப்பூர்ல.
ஹை ஹயம் ஜெனி. மங்களம் ரோட்ல இருக்கு ரேவதி இடுவாய். அப்படியா? ஆமா, இந்த பக்கம். ஆ ஓகே ஓகே. லைக் போட்டு விட்டேன் ரேவதி, முப்பதாவது லைக். நன்றி கோபி. சாப்பிட்டீங்களா கோபி? Crime police. ஐயோ யாரப்பா நீ காலையிலேருந்து என் உசுரை வாங்கிட்டு இருக்க போப்பா. உங்க குரல் நல்லா இருக்குது, உங்களுக்கு பாட தெரியுமா? ஹாய், நிகழ்வான இரவு வந்தனம் சமர்ப்பணம் ரேவதிக்கு. ராஜ் சரண் உங்க அருண் ஹாய். உடல் எடையை குறைக்க யூடியூப் நிறைய ஆலோசனைகள் உள்ளன. அதில் உங்களுக்கு முடிந்ததை செய்யுங்கள், உடல் எடையை குறைக்க முடியும். போதும் நூற்றி பத்து இருப்பீங்களா? ஐயோ சத்தியமா அவ்வளோலாம் இல்லை, எண்பத்தஞ்சு கிலோ இருக்கேன். வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணும்போது எழுபத்தஞ்சு கிலோ இருந்தேன். கரெக்டாக இருந்தது. அதெல்லாம் வந்து அதிகம் கிடையாது. அதுதான் என்னோட ஹைட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பத்து கிலோ எச்சா இருக்கேன் நான். Hi sister. ஃபுட்டா? கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்பு அதில் கோபி இருக்காது. அதை பற்றி கோபி கிருஷ்ணா என்று இருக்கும். என் முழு பெயர் கோபி கிருஷ்ணா. அப்படியா? ஓகே, அது நீங்கள் தானா? ஓகே ஓகே. ஆமாம், எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கீங்க. ஓகே ஓகே, அதுதான் கேட்டேன் கோபி கிருஷ்ணன் வருதே அப்படின்னு சொல்லி. எம் தங்கம் காங்கேயம். தங்கம் வாங்க, வணக்கம். தினமும் காலை அரை ஸ்பூன் கருவேப்பிலை பொடி வெறும் வயிற்றில் சாப்பிடுங்கள், நல்லது. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஓகே, கண்டிப்பா. இனி இரவு வணக்கம். கோகுல் கண்ணன் ஹாய் அக்கா, இனி இரவு வணக்கம். ரேவதி டிஃபன் சாப்பிட்டீங்களா? வாங்க சாப்பிட்லாம். சாப்பிடுங்க. நான் வந்து லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிட்றேன். சும்மா ஒரு அரை மணி நேரம் தான், இன்னொரு கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் தான். நான் டிரைவிங்கில் இருக்கிறேன் ரேவதி. கொஞ்சம் நேரம் கழித்து தான் சாப்பிட வேண்டும். நேரமாகும் ரேவதி, பத்து பதினொன்று ஆகும். Okay okay Krishna. நீங்கள் ரொம்ப குண்டா இல்லை, உங்களை அதிகமாக குண்டாக நிறைய பெண்கள் உள்ளனர். இப்படி இருக்க கவலைப்பட வேண்டாம். கவலையெல்லாம் இல்லை. நான் வீடியோ போடுறதுக்காகவோ நான் கவலைப்பட்டாலோ உடம்பு குறைக்கல. என்னாலேயே இப்படி கை கட்ட முடியல. அப்போ வந்து எந்த அளவுக்கு உடம்பு நம்மளுக்கு ஏறி இருக்குதுன்றது வந்து நம்மளுக்கு கஷ்டமா இருக்குது. கோயிலில் போய் அன்னைக்கு சாமி கும்பிட்டேன்னா கீழே குனிஞ்சு என்னால் வந்து தொட்டு கும்பிட முடியல. அப்போ வந்து நான் உடம்பு அதிகமாயிடுச்சுன்ற ஃபீல் வந்து எனக்கு அன்னைக்கு தான்.
ஆடி அமாவாசை அன்னைக்கு அந்த அன்னைக்கு தான் வந்துச்சு. அதனால தான் இப்போ வந்து ரொம்ப ஃபீலாக இருக்குது. இப்போ வந்து ரொம்ப அதிகமாயிட்டோம். இது நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. அதனால் பாட சொன்னால் கத்துற, இப்படி கத்துற, பயந்தே போயிட்டேன். நீங்கள் தானே ஆசைப்பட்டீங்க, ஒரே ஊரில் இருக்கோம், ஸ்பேனர் கேட்டால் கொடுக்க மாட்டீங்க. இருக்கட்டும். நீங்கள் சாப்பிட்டீங்களா ரேவதி? உங்கள் குழந்தைங்க சாப்பிட்டாங்களா? எல்லாரும் கீழே சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் மொட்டை மாடியில் இருக்கேன். முட்டை கதைக்கு தேவையான கமெண்ட்டை செய்தேன். உன்னை திட்டவில்லை, ஹோட்டலில் சாப்பிடுவது தவறு என்றேன். திருப்பூரில் சிங்கிள் கணேஷ். ஏ லூசு கணேஷ், என்னது உன் மூஞ்சில முழிச்சா கஞ்சி கிடைக்குமா? அப்புறம் ஓடி போ நாயே, இப்படி இல்லாம கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்க கதைக்கு பண்றீங்கன்னெல்லாம் யாரும் அதை படிக்க மாட்டாங்க. நீங்க எனக்கு பண்றீங்கன்னு தான் படிப்பாங்க. கமெண்ட்டை கொஞ்சம் நீட்டா பண்ணணும் சரியா? இப்படி கூட கமெண்ட் பண்ணுவாங்களா? அது இப்படி பண்ணிருக்கலாமே, கடையில சாப்பிடுறது கெடுதல், இப்படிலாம் செய்யக்கூடாது, பெண்களுக்கு இது நல்லதில்ல, பொம்பளைங்கன்னா வீட்டுல சமைக்கணும், அப்பதான் குடும்ப பொம்பளைங்க சமைப்பாங்க, இப்படியெல்லாம் சொல்லியிருந்திருக்கலாம். நீங்க சொன்ன வேர்டு எப்படி அப்படியே கமெண்ட் பண்ணுவாங்க? என்ன ஊர் நீங்க? எனக்கு கருவாட்டு குழம்பு இல்லையா? வாங்க கண்டிப்பா தரேன். ராஜ்சரண். பெண்கள் மருத்துவர்கள் கேட்டால் கூட உடல் எடையை குறைக்க ஆலோசனைகள் சொல்வார்கள். நான் அதிகமாக போய் விட்டேன் என்று தவறாக நினைக்க வேண்டாம். அப்படியெல்லாம் இல்லை நரசிங்கான். ஓகே கண்டிப்பா. ரேவதி உனக்கு குல்ஃபி வேணுமா தங்கம்? ஏன் நீங்க குல்ஃபி சாப்பிட்டுட்டு இருக்கீங்களாண்ணா? ஸ்பேனர்னா என்ன? ஸ்பேனர்னா வந்து பேட் கமெண்ட்டை வந்து நான் டெலீட் பண்ணலாம். நமக்கு வர பேட் கமெண்ட்லாம் அவங்க வந்து டெலீட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்காக தான். ஸ்பேனர்னா என்ன? அக்கா நீங்க க்யூட்டா இருக்கீங்க தங்கம். ராசு thank you. எதை சாப்பிடுவது எதை சாப்பிடக்கூடாது என்று முடிவு செய்து சாப்பிட வேண்டும். ஓகே கண்டிப்பா. என்ன சாப்பிட்டாச்சா? ஓகே ரேவதி, நாளைக்கு பேசலாம். Okay bye Murugan. Venkat hi. முப்பத்தி மூணாவது லைக்ண்ணா வந்துட்டேன் சிஸ்டர். செல்வராஜ் அண்ணா வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவுக்கு வர்றதே இல்லை. சேனல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா இருக்கீங்களா? உடல் பயிற்சி செய்யுங்கள். அதிகம் லைவ் போடாத, லைவ் போ போடுறத குறைங்க, உடம்பு மெலியும். ஓகே எனக்கு கொடுங்கண்ணா, டெலீட் பண்ணுறேன். அப்படியா? ஓகே நாளைக்கு தரேன் கண்டிப்பாக. நடந்து போயிட்டு இருக்கும்போது குல்ஃபிக்காரன் வந்தான், அவன்கிட்ட ஒரு ஐஸை வாங்கி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கேன். அப்படியா? சூப்பர் அண்ணா, சூப்பர். ஹலோ அக்கா, சாப்பிட்டீங்களா? உங்கள் லைவ் வந்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஓகே பாய் ரேவதி, நான் டிரைவிங்கில் இருக்கேன், மீண்டும் சந்திப்போம். ஓகே பாய் கோபி. நல்லா இருக்கேன், வீட்டு வேலை இருந்து ஆனால் எங்கேயும் போக முடியல, சேனல் குறைந்து விட்டது. Okay okay, good evening. சாப்பிட்டேன். அன்பு ரேவதி, என் குணவதி, வாங்க சிவா. வணக்கம் சிவா, சாப்பிட்டீங்களா சிவா? என்ன பண்ணுறீங்க? சரண்ராஜ், நான் வந்து லைவ் பேசிட்டு இருக்கேன். சென்னை எப்போ வருவீங்க? சென்னையில் என்ன வேலை எனக்கு? சென்னையில் எனக்கு எந்த வேலையும் இல்லை. சென்னையில் எனக்கு யாரும் இல்லை.
நான் வர்றதுக்கு. நான் வந்தேன் ரெண்டு டைம் மெரினா பீச் போனேன். ஜாலியா இருந்துச்சு. அவ்வளோதான். இனி சென்னையில ஒண்ணும் இல்ல. ஹலோ அக்கா, எந்த ஊருக்கா நீங்க? நாங்க வந்து மெட்ராஸ். அப்படியா? முகமது, நான் வந்து திருப்பூர். திருப்பூர். லாஸ்ட் மந்த்து வந்தீங்க. லாஸ்ட் மந்த்து வந்து சிஸ்மியா ஃபங்க்ஷனுக்காக. அந்த சிஸ்மியா ஃபங்க்ஷன் வந்து கடைசியில எங்க வீட்டுக்கு பின்னாடி, ரொம்ப தூரம் இல்லை, எங்க வீட்டுக்கு பின்னாடி கரெக்டா ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துல அந்த சிஸ்மியா ஃபங்க்ஷன் நடக்க இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த ஸ்கூலுக்கு போயிடலாம். அது மழையின் காரணமாக ஒத்தி வைக்கப்பட்டு உள்ளது. மறுநாளே ஜூன் முப்பத்தி ஒன்னாம் தேதி வைக்க வேண்டியது. சாரி, ம் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வைக்க வேண்டியது. ஒன்னா ஒன்றாம் தேதி மே ஜூன் ஒன்றாம் தேதி வைக்கிற ஃபங்க்ஷனை வந்து ரெண்டாம் தேதி ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஒன்றாம் தேதி மழை அதிகமாக இருந்ததுனால அந்த ஃபங்க்ஷன் அந்த அன்னைக்கு கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால் நாங்கள் சென்னை வர வேண்டியதாக போச்சு. இல்லைன்னா அந்த ஃபங்க்ஷன் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் நடந்திருக்கும். இங்கே தான் அந்த ஃபங்க்ஷன் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது, திருப்பூர் ஏவிபி காலேஜில். எங்கள் வீட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக வரேன். நாங்கள் சென்னையில் அத்திப்பட்டி அத்தியம்பாக்கம் பஞ்சாயத்து. திருப்பூரில் நீங்கள் எந்த இடம் அக்கா? திருப்பூரில் அவினாசியில் இருக்கேன். திருப்பூரில்
பெருமைகளோடு பெருமைகளா சொல்லிக்கிறேன் நான்.
லைவ் இன்னுமே ஓடிட்டு தான் இருக்கு.